சர்வதேச தோல்வி தினமான இன்று திராவிட மாடல் ஆட்சி என்று கூறிக்கொள்ளும் திமுக அரசு கொண்டாட வேண்டிய நாள் என பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஆட்சி நிர்வாகம், நிதி மேலாண்மை, சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, போதைப்பொருள் தடுப்பு, சமத்துவ சமுதாய நிலை உருவாக்குதல் உள்ளிட்ட அனைத்து முக்கிய துறைகளிலும் தோல்வியை தழுவியிருப்பதாக பல தரப்பினரும் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக காவிரி குடிநீர் விநியோக குழாய் வெடிப்பு சம்பவம் இது பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பஞ்சத்தை உருவாக்கி மக்களை பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. அரசின் அலட்சியமான உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பராமரிப்பு பற்றாக்குறையை வெளிப்படுத்துகிறது. இதேபோல் பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக அதிகரித்து வரும் குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் பாவனையின் பரவல் சட்டம் ஒழுங்கு பிரிவின் பலவீனத்தையும் அரசின் தவறான கொள்கையையும் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் நிதி மேலாண்மையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மற்றும் அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது மக்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அனைத்து குறைபாடுகளும் சேர்ந்து திமுக அரசின் 4 ஆண்டு கால ஆட்சியில் மக்களின் நம்பிக்கையை இழந்து சமூகத்தில் பல்வேறு தரப்பிடம் இருந்து எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறது. இதன் விளைவாக 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் இந்த அரசு பெரும் தோல்வியை சந்திக்க வாய்ப்புள்ளதாகவும் மக்களின் தீர்ப்பு இதற்கு உறுதியான பாடத்தை புகட்டும் என்றும் பலர் கருதுகின்றனர். இவ்வாறு திமுக அரசின் பல்வேறு துறைகளில் ஏற்பட்ட பின்னடைவுகள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை இந்த ஆட்சியை ஒரு தோல்வி மாதிரியாக கருத வைத்துள்ளது.